படிக்கட்டு. ஐந்தாம் நாள் வந்து கடலை பறவை இனம். ஆறாம் நாள் வந்து பருப்பு தேவி நாமம். ஏழாம் நாள் வெள்ளை மலர்களால் ஆன கோலம். எட்டாம் நாள் வந்து தாமரை கோலம். ஒன்பதாம் நாள் வந்து கற்பூரம், அதாவது வாசனை பொடிகளை கலந்து கோலம் இடுதல் அப்படின்னு வந்து 9 நாளுக்கும் 9 வகையான பொருட்களை கொண்டு அந்த கோலங்கள் போட வேண்டும் அப்படின்றது வந்து பழக்கத்தில் இருக்கிற ஒரு இது. அதே மாதிரி என்ன பாட்டு பாடலாம், என்ன பஜன் பாடலான்றதுக்கும் வந்து வழிமுறை சொல்லியிருக்கிறாங்க. முதல் நாளில் பார்த்தீங்கன்னா தோடி ராகத்தில் பாடணும். ரெண்டாம் நாள் வந்து கல்யாணி ராகத்தில் பாடணும். மூன்றாம் நாள் வந்து காம்போதி ராகத்தில், அதுல மாயமாவுள்ள கவுளைன்னு ஒரு ராகம் வரும், அதை பாடணும். நான்காம் நாள் வந்து பைரவி. ஐந்தாம் நாள் வந்து பந்துவராளி, சுப பந்துவராளி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆறாம் நாள் பார்த்தீங்கன்னா நீலாம்பரி. ஏழாம் நாள் வந்து பிளஹரி. எட்டாம் நாள் வந்து புன்னாக வரளி. ஒன்பதாம் நாள் வந்து வசந்தா. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து 72 மேலகத்தாவில் வருகின்ற தாய் ராகங்கள் இவங்கெல்லாம். இதில் வந்து நிறைய ஒவ்வொரு இதுலேருந்தும் நிறைய ராகங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். ஒரு சில சுரக்கட்டைகள் குறையும் போது அந்த ராகம் மாறிடும். இதெல்லாம் வந்து நம்ம இதை மாதிரி பாடணுன்றது வந்து வழக்கத்தில் இருக்கிறது தான். இதுதான் பாடணுன்றது வந்து கட்டாயம் கிடையாது. ஆனால் பாடணும், அதுலேயும் நல்லா பாடணும், நல்லா வந்து கரெக்டாக நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பாடல் யூடியூப்ல இருக்கும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை நீங்கள் கற்றுக்கிட்டு.